அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தா இருபதாயிரம் ஃபாலோவர்ஸை நம்ம சேனல் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். நன்றி அப்படிங்கிற வார்த்தையை தாண்டி ஒரு எமோஷ்னல் கனெக்ட் அப்படிங்கிறதான் இதை சொல்லணும். கண்டிப்பாக ஒரு புரிதலை உண்டாக்கியதன் விளைவு தான் இந்த இருபதாயிரம் அப்படிங்கிற அந்த எண்ணிக்கையை நான் பார்க்குறேன். அதாவது உங்கள் எல்லாருக்குமே நம்மளோட சேனலில் நம்ம எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே அந்த கண்டென்ட்டோடைய புரிதல் இருக்கிறதோடைய ஒரு எஃபெக்ட் தான் இந்த ஃபாலோவர்ஸோடைய எண்ணிக்கை. ஸோ அந்த கண்டென்ட் புரிதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே புரிஞ்சு படிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நிறைய பேர் பதிவிடுறீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புரிஞ்சு நீங்கள் படிக்கிறீங்கிற அந்த வார்த்தைக்கு நான் ஒரு காரணமாக இருக்கேன், நம்ம ஜேடி டீம் அப்படிங்கிறவங்க ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தோடைய ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறதையும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஜேடி ரைடு அப்படிங்கிறத ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் கூடுதலாக நான் அதையும் ஜாயின் பண்ணியிருந்தேன். அது என்ன அந்த சர்ப்ரைஸ் ஜேடி ரைடு அப்படின்னா, நீங்கள் ஹிஸ்ட்ரியில் நம்ம ஃபஸ்ட்டு மூணு டாப்பிக்கை முடிச்சிட்டோம். சிந்து சமவெளி, குப்தர்கள், டெல்லி சுல்தான் முடிச்சிருந்தோம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பேலன்ஸ் டாபிக் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய அரசுகள், இந்த மூணு டாபிக் தான் பேலன்ஸ் இருக்கக்கூடியது. இதை நம்ம எப்போ எடுக்க போகிறோம் அப்படின்னா வர்ற வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாள்களில் ஈவினிங் டைமில் ஆறு மணிக்கு மூணு நாளும் கண்டினியூவாக ஒரு ஒரு வீடியோ வரும் லைவ்ல. அதோட நம்ம ஹிஸ்ட்ரியை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதாவது வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு முகலாயர்கள் வகுப்பு, சனிக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு மராத்தியர்கள் வகுப்பு, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு தென்னிந்திய அரசுடைய வகுப்பு. ஸோ இந்த மூன்று வகுப்பையும் மூணு நாளில் பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா வர்ற ஞாயிற்றுக்கிழமையோட டோட்டல் ஹிஸ்ட்ரியே யூனிட்டே முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ அந்த ஒரு ஜேடி ரைட்டில் நம்ம மூணு நாள் ஒரு ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால பிளான் பண்ணி தான் இந்த இருபதாயிரம் ஃபாலோவர்ஸோட கூடுதலாக உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக கொடுக்கலாம், ஒரு சர்ப்ரைஸாக அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ரொம்ப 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 நன்றி. சரிங்களா? அந்த வார்த்தைகளை தாண்டி என்னுடைய வகுப்பு மூலியமாக அது உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் அதாவது இந்த இடம் நீங்கள் இப்போ பார்க்குற அந்த இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்கிற இப்போ நம்ம சேனலோட இந்த இடம் அப்படிங்கிறது சாதாரணமாக வரலை. இதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள், நிறைய சூழ்நிலைகள், அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி நம்ம இந்த இடத்த வந்துகிட்டு இருக்கோம். இது இதோட கண்டிப்பாக நிற்க போகிறதில்ல. இந்த பயணம் கண்டிப்பாக தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். இந்த இருபதாயிரம் அப்படிங்கிறது எண்ணிக்கையிலும் சரி நம்பிக்கையிலும் சரி உயர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இருபதாயிரம் ஃபாலோவர்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜேடி டீம் நமக்கு பின்னாடி நமக்கு இதில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நன்றிகள் அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த அப்டேட் அப்படிங்கிறது வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாள்களில் மூன்று வீடியோ. ஏன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் டெய்லி வீடியோ நம்ம பார்த்துக்கலாம், ஒரு ஒரு நாள் ஒன்று பார்க்கும்போது, ஏன்னா முகலாயர்கள்லாம் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். அப்போ நம்ம ஒரே நாளில் நம்ம அந்த மூணு ஸ்டா டாப்பிக்கு ஜேடி ரேட்டில் எடுத்தோம் அப்படின்னா அந்த டைமிங் இஷ்யூ வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு வீடியோவையும் ஒரு ஒரு நாள் வெள்ளி, சனி, ஞாயிறு, வர வெள்ளி, வர சனி, ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த மூணு நாளில் ஒரு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய அரசு மூணு டாபிக் நம்ம முடிக்க போகிறோம். ஸோ இந்த வாரத்தோட கம்ப்ளீட்டாக நீங்கள் ஹிஸ்ட்ரியை முடிக்க போகிறீங்க. முடிச்சதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரிக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் டிஸ்கஷன் நான் தனியாக ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணுறேன். ஸோ இன்னும் நிறைய வகுப்புகள் வரப்போகுது. நான் எல்லாத்துக்கும் அதுக்காக நம்ம டீம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் நிறைய அப்டேட்லாம் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லா அப்டேட்டையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக இங்கே உழைப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு பின்னாடி இந்த வீடியோக்கு பின்னாடி நம்ம டீம் இருக்காங்க, அவங்களும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக குரூப் ஃபோருக்குள்ளே நம்ம எவ்வளோ எடுக்க முடியுமோ முக்கியமான டாபிக் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து கொடுக்குறோம். இருபதாயிரம் அப்படிங்கிறது எண்ணிக்கை கண்டிப்பாக உயர்ந்து கொண்டே போகணும். இந்த பயணம் என்பது நிற்காமல் போய்கிட்டே இருக்கும். என்னால் எவ்வளோ முடியுமோ வகுப்பு மூலியமாக உங்களுக்கு புரிதலை கொடுத்து நடத்துவதற்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த எஃபர்ட் நான் போடுறேன். கண்டிப்பாக அதோடைய வெளிப்பாடாக உங்களுக்கு அந்த விஷயம் புரிஞ்சு நீங்கள் எக்ஸாமில் எல்லாரும் கிளியர் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்ல நிலைமையில நீங்கள் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம நல்லா நம்ம ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணி இப்போ நல்லா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு பர்சன்டேஜாவது சார் அன்னைக்கு நடத்துனது ஒரு காரணமாக இருக்கும்னு நீங்கள் எல்லாரும் ஒரு இடத்துல நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் போதும். ஒரு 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 பர்சன்டேஜ் தான் சொல்கிறேன். ஏன்னா முழு வெற்றியையும் எடுத்துக்கொள்ளவே யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. உங்களை தவிர உங்களோட வெற்றியை எடுத்துக்கொள்வதற்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை. உங்களோட வெற்றி உங்களால் மட்டுமே கிடைக்கப்படும். அதில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் காரணமாக நான் இருந்துக்கணும், நம்ம டீம் ஜேடி அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கணும்னு நினச்சி தான் எனக்கு போதுமானது. அப்படி நீங்கள் நினச்சி பார்க்கும்போது இது எல்லாமே ரொம்ப சந்தோஷத்துடன் தொடரும். ஸோ புத்தகம், கல்வி, இதை நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். அந்த நம்பிக்கை என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. அதனால தான் நான் எப்பொழுதுமே ஒரு வாசகத்தை பதிவு பண்ணுவேன், கல்வியே துணை அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். நீங்களும் அந்த கல்வியை நம்புங்க. உங்களை ஒரு மிகப்பெரிய இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் ஒரு நாள் சரியாகி நீங்கள் எல்லாரும் நலமுடன் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து ஒரு உயரத்தில் இருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ திரும்பவும் இந்த பயணத்தை நம்ம தொடரவும். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம இன்னும் புதுசாக நிறைய வீடியோக்கள் பார்க்கலாம். இதுக்கு மேலே நமக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப சந்தோஷம். அதை அதோட வெளிப்பாடு நம்ம ஒரு வீடியோ ஒரு ஜேடி ரைடு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். அதாவது இந்த ஹிஸ்ட்ரி மூணு கிளாஸ் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சடனாக பிளான் பண்ணது தான். ஸோ ஒரு இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. நம்ம நம்ம ஷார்ட் டைமில் அதுவும் நமக்கு வந்திருக்காங்க. நம்ம பசங்களுக்காக ஏதோ ஒன்று பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி ஹிஸ்ட்ரி வந்து பாதியில் நிற்கிது, அதை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்த மூணு நாள் மூணு யூனிட் அப்படிங்க, அதான் மூணு நாள் மூணு டாபிக் முடிச்சிருவோம், டோட்டல் ஹிஸ்ட்ரி முடிச்சிருவோம், அவங்க பாட்டு படிச்சுப்பாங்க பசங்க அப்படிங்கிறதுனால டக்குன்னு இப்போ பிளான் பண்ணது தான். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணதான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்ப்பீங்க, நம்ம லைவ்லாம் எடுக்கிறதுக்கு போது நம்ம அதுக்கு எவ்வளோ நெட்வொர்க் இஷ்யூ, நிறைய இஷ்யூ இருக்கும். அதெல்லாம் ஒவ்வொன்றா சமாளித்து சமாளித்து எப்படியாவது சரி பண்ணி சரி பண்ணி ஒரு ஒரு பக்கமாக அன்றைக்கி இருக்கிற மூணு லைவையுமே நம்ம எந்த இஷ்யூவும் இல்லாமல் சரி பண்ணோம். ஸோ இது மாதிரி நிறைய தடைகள் இருக்குது. ஆனால் அந்த தடைகளை மீறி ஒரு சரி பண்ணி ஒரு ஒரு ஓவர் கம் பண்ணி நம்ம வரும்போது தான் நம்ம இன்னும் வலிமையான ஒரு ஆளாக மாறிக்கிட்டு இருக்கோம். அதில் உங்களுடைய ஆதரவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஏதாவது லைவ் வரலனா கூட பரவாயில்ல சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் சரி பண்ணிவிட்டு கொடுங்க அப்படின்லாம் நிறைய பேர் ரொம்ப ஆறுதலான வார்த்தைகளை ரொம்ப பெரிய விஷயமா சொன்னீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். உங்களோட கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு இன்னும் பெரிய வலிமை. உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது தான் ஓகே பரவாயில்ல நம்மளும் நம்ம பண்ணலாம் விடுங்க அடுத்துங்கிற மாதிரி. அதான் நான் அன்றைக்கே சொன்னேன், எனக்கு நீங்கள் தான் மோட்டிவேட்டரு, உங்களுக்கு நான் மோட்டிவேட்டராக இருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்க. எனக்கு நீங்கள் தான் மோட்டிவேட்டர், சரிங்களா? என்னோட எனர்ஜி நீங்கள் தான். சரி, நான் இங்கே எடுக்கிற எனர்ஜி உங்களுக்கு வருது அப்படின்னா உங்களோட எனர்ஜி தான் எனக்கு. நீங்கள் அங்கே இருக்கீங்கிற நம்பிக்கையில் நான் பாட்டுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பேன், அவ்வளோதான். அதனால தான் நான் லைவ்ல எடுக்கணும்னு நினைக்கிறதே காரணம் அதுதான். நீங்கள் அந்த பக்கம் இருக்கீங்க, எல்லாரும் கிளாஸ் பார்த்துட்டு இருக்கீங்கும் போது எனக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அதனால தான் நான் லைவ்லேயே கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு டேரெக்டாக படிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னு என்னால் எவ்வளோ உங்களுடைய கம்ஃபர்டபுள் யோசிச்சு நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக குரூப் ஃபோருக்குள்ளே இன்னும் நிறைய வகுப்புகள் இருக்குது. ப்ரீவியஸ் கொஷின் டிஸ்கஷன்லாம் பண்ணுவேன். ஒரு பக்கம் உங்களுக்கு இந்த வகுப்புங்கிறது உங்களுக்கு உபயோகமாகவே இருக்கும். வேறு யாராவது tnpsc படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கு இந்த கண்டென்ட்லாம் ஓகே, இதை இன்னொருத்தங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் இன்னொருத்தங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஓகேவா? ஸோ ரொம்ப நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த அன்புக்கு வார்த்தைகள் கிடையாது. வார்த்தைகளை தாண்டி ஏதோ ஒன்று இருக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கானது. நன்றி.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
உண்டான காயம் எங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.